Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். 2024 ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளைய தினம் நடைபெற உள்ளது. உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கும்பாபிஷேக நிகழ்வை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் யூடியூப்ல வந்து லைவா எப்படி பார்க்கறது தகவலை தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். உத்தரப்பிரதேச மாநிலம் ராம ஜென்ம பூமி என்று அழைக்கப்படும் அயோத்தி மாநகரில் ராமர் கோவில் தற்போது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா வரும் திங்கட்கிழமை, அதாவது 22 ஜனவரி 2024 தேதி அன்று நடைபெற உள்ளது. ராமர் கோவில் அறக்கட்டளையானது பக்தர்கள் இணையதளம் மூலம் விழாவில் பங்கு பெற வழிவகை செய்துள்ளது. கிராமம், நகரம், கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள கோவில்கள், அது மட்டும் இல்லாமல் பிற பொது இடங்களிலும் ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை நேரடியாக காணலாம். நம்ம இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு 3 யூடியூப் சேனலுடைய லிங்க்ஸை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த யூடியூப் சேனல்ஸ்லயும் வந்து நீங்க நேரடியா வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை வந்து நீங்க பார்க்கலாம். இந்தியா டுடே உடைய யூடியூப் பக்கம், அடுத்து வந்து CNN news 18 உடைய யூடியூப் பக்கம், அடுத்து வந்து மிரர் நவுடைய யூடியூப் பக்கம். ஸோ இந்த யூடியூப் சேனல்ஸ்ல வந்து நீங்க நேரடியா வந்து கும்பாபிஷேக நிகழ்வை காணலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.